Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிளெயின் மசாலா பன்னீர். இதை வீட்டிலையே எப்படி தயார் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். தயிர் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் எடுத்துக்கணும். இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இது கொதித்த பிறகு இதில் 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கணும். இது கூடவே கொத்தமல்லி சின்ன சின்னதாக நறுக்கி இதில் போட்டுக்கணும். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த தயிரை இதோட சேர்த்துக்கணும். தயிர் சேர்க்கறதுனால பன்னீர் நல்லா கெட்டியாக இருக்கும், குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உதிராமல் வரும். இது நல்லா கொதித்த பிறகு இதிலேருந்து பன்னீர் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போது இதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும், தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போது இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள ஒரு பிளேட்டில் இந்த பன்னீரை வச்சிடணும். 2 டம்ளர் தண்ணீர் விட்டு இதை நல்லா அலசிக்கணும். இதில் உள்ள வினிகர் ஸ்மெல்லாம் போயிடும். அதுக்காக தான் இதை நல்லா அலசிக்கணும். இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதை வெயிட் வச்சு மூடி வச்சிடணும். இது 1 மணி நேரம் அப்படியே விட்டுடணும். இந்த மாதிரி நல்லா வெயிட்டான பொருளாக இது மேலே வைக்கணும். இப்போ 1 ஹார் வந்து இதை வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் கழித்து நமக்கு நல்ல பன்னீர் கெட்டியாகி கிடச்சிருக்கும். இதை எடுத்து கட் பண்ணிக்கலாம். பன்னீரில் நிறைய புரதச்சத்து இருக்குது. Vitamin A, vitamin C, vitamin D போன்ற சத்துக்கள்லாம் அதில் நிறைஞ்சிருக்கு. அதனால் இதை கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.